இன்றைய நாளுக்கான ஜெபம். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இன்றைய நாளில் உமது சந்நிதியில் வருகிறோம். நாங்கள் நீண்ட நாளாக காத்திருக்கிற காரியங்கள், எங்கள் எதிர்பார்ப்புகள் உம்மிடத்தில் வைக்கிறோம். எங்கள் இதயம் வாடாமல், எங்கள் நம்பிக்கை சோர்ந்து போகாமல் இருக்க எங்கள் இருதயத்தை பலப்படுத்தும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற உம்முடைய வாக்குத்தத்தத்தில் நாங்கள் நிலைத்து நிற்க உதவி செய்யும். நெடுநாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். இந்த வசனம் எங்கள் வாழ்வில் நிறைவேற்றி அதன் சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிக்கும் நாளை சீக்கிரம் காட்டும். எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்கட்டும். எங்கள் காத்திருப்பு வீணாகாது. எங்கள் கண்கள் கண்ணீர் சிந்திய நாட்களுக்கு ஈடாய் எங்கள் வாயால் நீர் செய்த நன்மைகளை சாட்சியாக சொல்லும் நாளை தருவீர் என்று நம்புகிறோம். இன்று நாங்கள் மன உறுதியுடன், நம்பிக்கையுடன், ஜெபத்துடன் முன்னேறுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.